ஃபிங்கர் பீஸ் பா, அதை காட்டுப்பா. ஃபிங்கர் பீஸ்
நம்மகிட்ட வயல் நத்து வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா
ரெகுலராக கிடைக்குதா மாஸ்டர் வயல் நத்தி? வாத்து எங்க இருக்கு? வாத்து வாத்து.
வாத்து தெக்குது பாருங்க சார். வாத்து.
கரெக்டாக உங்களுக்கு புரிஞ்சிடும்.
மாஸ்டர் வணக்கம்.
வணக்கம் சார்.
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரம்மு சிக்கனு வாத்து இதெல்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சார், கண்டிப்பாக போட்டுக்கிறோம் சார்.
அதெல்லாம் போடுறீங்களா?
ரெகுலர் பண்ண ரம் சிக்கன் இதை போட்டு வச்சுக்கிறோம் சார்.
வாத்து பார்த்தா ரம் சிக்கனு போடுறீங்களா?
ரம் சிக்கன்.
ஓ, ரம் சிக்கனா?
ஆமாம் சார்.
ரம் வந்து ஊற்றிடுவீங்க இல்லை?
ரம்மு ஊற்றி நம்ம ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணக்குள்ள ரம்மு ஊற்றுவோம் மறுபடியும்.
ஆ
அது ரம் சிக்கன்.
ஓகே ஓகே மாஸ்டர். இப்போ வந்து இலக்கட்டி பரோட்டாலாம் வேறு போட்டுட்டு இருக்கீங்க போல இருக்கு
ஆமாம் சார், அது நிறைய போகுது. கஸ்டமர் நிறைய கேட்குறாங்க.
கடையில்.
நம்மகிட்ட வந்து ஸ்பெஷல் வந்து vathu kari சார். vathu kari விட்டு ரம் சிக்கன். ரம் சிக்கன் வந்து ஷேட்டை மட்டும் வாரத்தில் ஒரு நாள் போட்டுக்கிறோம். டெய்லி இது பண்ண முடியாது. கட்டி பரோட்டா நம்ம போட்டுன்னு இருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா vathu kari. அது பார்த்தீங்கன்னா நெத்திலி மீன் இருக்குது, ஃபிங்கர் ஃபிஷ் இருக்குது. ராஜா திறந்து கட்டு ராஜா. இது வந்து பார்த்தீங்கன்னா நத்தை சார். இது இது வயல் நத்தை சார்.
நத்தையா? வயல் நத்தைங்க. ஓ,
நம்மகிட்ட வயல் நத்தை வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில்ல அது சீசன் அப்போ தான் சார் கிடைக்கும்.
ரெகுலராக கிடைக்குதா மாஸ்டர் வயல் நத்தைங்க?
சீசன் இருக்கிறப்ப அங்கே கிடைக்கும் நம்மகிட்ட. பார்த்தீங்கன்னா சிக்கன் லிவர் ஃப்ரை இருக்குது சார்.
ஆ வாத்து எங்க இருக்கு? வாத்து வாத்து.
வாத்து தெக்குது பாருங்க சார். வாத்து தலைகறி சார், ஆட்டு தலைகறி, மட்டன் தலைகறி. அது நிறைய கஸ்டமர்களுக்கு வந்து அதனுடைய எலும்பு எடுத்து மட்டன் சால்னாக்கு போட்டுறோம். பட் கறியாக இப்போ ஓரளவுக்கு கறியாக எடுத்து நம்ம கறி பண்ணி கொடுக்குறோம் நம்ம. அது வந்து சிக்கன் ஃப்ரை, சிக்கன் கிரேவிக்கு எல்லாமே அதில் போட்டு வச்சுக்கிறோம் sir. Fried rice, noodles, finger fish. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே சிக்கன் 65 எல்லாமே ரெடியாக போட்டுக்கிறாங்க சார். சீ ஃபுட்டும் இருக்குது, ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, பரோட்டா.
ஃப்ரைட் ரைஸ் இருக்கு, பரோட்டா, இலவச பரோட்டா, ஏ டு செட் வச்சிருக்கீங்க சார்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
எத்தனை மணிக்கு மேலே வந்து கிடைக்கும் மாஸ்டர்?
கஸ்டமர் இந்த கரெக்டாக 6 மணிலேருந்து கிடைக்கும் சார்.
6 மணிலேருந்து கிடைக்கும்.
6 மணிலேருந்து உங்களுக்கு கிடைச்சிடும்.
Okay okay. இது இல்லாமல் மதியத்தில் பிரியாணி போட்டுருக்கீங்க.
மதியத்தில் வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
அது முட்டை லாப்பாவா?
ஆமாம் சார்.
முட்டை லாப்பா அப்புறம்
முட்டை லாபா, கனவா லாபா, எறா லாபா, கறி தோசை, இந்த மாதிரி வெரைட்டியான பொருள்லாம் நம்ம கொடுக்குறோம்.
ஆ அப்படியா?
ஆமாம்.
ஓகே.
அது கூட ஒரு இலக்கடி வந்தால் முடியும் ராஜா.
ரம் சிக்கன்.
உடவா மீனா.
கொடுவா மீனா?
இந்த கடையில வந்து நிறைய என்னென்ன ஐட்டமோ சொல்றாங்க. ரம்மு சிக்கன்ன்றாங்க, வாத்து கறின்றாங்க, வித்தியாச வித்தியாசமான இதெல்லாம் சொல்றாங்க. இலைக்கட்டி பரோட்டா எல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்கிறது எல்லாமே இந்த கடையில இருக்குன்றாங்க. உண்மை தானே சார் இதெல்லாம்?
சார் கன்ஃபார்மாக சார்.
நீங்க என்னென்ன சார் இங்க சாப்பிட்ருக்கீங்க?
நான் வந்து அந்த இலை பரோட்டா நிறைய சாப்பிட்டுக்கிறேன். அதுமாதிரி சைடிஷில் பார்த்தீங்கன்னா ஈரல், பான் ஃப்ரை, நம்ம கிரேவி நிறைய இருக்குது, செட்டிநாடு கிரேவி. அதுமாதிரி வந்து பரோட்டா வந்து நிறைய வந்து வெரைட்டிஸாக போடுறாரு.
டேஸ்ட்ல எப்படி சார் இருக்கு?
செம்ம டேஸ்ட் சார்.
செம்ம டேஸ்ட் சார் இருக்கு. ரேட்டு எப்படி சார் இருக்கு? ரேட்லாம்
சார் ஒரு வந்து ஒரு பட்ஜெட் ஃபேமிலி வந்து சாப்பிட்னா கண்டிப்பாக வந்து கரெக்டாக
ஓ, அந்த அளவுக்கு இருக்குங்களா? குவான்டிட்டிலாம் கூட கரெக்டாக இருக்குங்களா?
கரெக்டாக சார். அவர் யூஸ் பண்ண ஆயிலெலாம் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ண மாட்டுறாரு. ஒரு இல்லை சார், அந்த மாதிரிலாம் கிடையாது.
நீங்க எதாவது கடைக்கு வேண்டப்பட்டுரா? இல்லை, நீங்க கஸ்டமர் தானே நீங்க?
ஆமாம் சார்.
என்ன ஆயில் போடுறதுலன்னு சொல்றீங்க, பார்த்துருக்கீங்களா?
இல்லை சார், நீங்கள் இப்படியும் இல்லை, நீங்கள் பர்சனலாக வந்து என்ன கூட செக் பண்ணி பாருங்கள். ஒரு ரைஸ் போடுறாருனாக்கா கூட வந்து இந்த பாட்டில் வச்சிருப்பாரு, ஃப்ரெஷ்ஷான ஆயில் தான் ஊற்றி பண்ண மாட்டாரு.
Thank you sir, thank you sir.
இல்லை இல்லை
முட்டை ஆம்லெட் பரோட்டாவாமா சார் இது?
சரி, டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்றாரு. Chicken gravy வந்து ஊத்திருக்காங்க. முட்டை ஆம்லேட் பரோட்டா மஸ்ட் ட்ரைங்க, செம்ம.
வந்து ஃபிஷ் ஃபிங்கரு, இது சிக்கன் 65, இது ஆட்டு தலைகறி மட்டன், இது வந்து வாத்து, நெத்திலி மீன், சிக்கனு, chicken fry, rum chicken, இது rum chicken, chicken liver fry fresh.
ஆ ம் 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 இல்லை, ரம்மு சிக்கன் எங்கே இருக்கு? இதுதான் நான் rum chicken. Okay okay. இது வாத்துக்கறிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடையோட ஸ்பெஷலு வாத்துக்கறி. எப்படி இருக்கு பாருங்களேன், அப்படியே கிரேவியாக இருக்கு பாருங்க. ஓ, ரம் சிக்கன். இதுதான் அந்த ரம் சிக்கன் லிவர். இந்த கடையோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இலைக்கட்டி பரோட்டா. வாழை இலையோட ஸ்மெல்லும் சுட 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 இருக்கு. சிக்கன் ஒளிஞ்சிட்டு இருக்கான் பாருங்க. ஏகப்பட்ட சிக்கன் பீஸ் போட்டிருக்காங்க. வா, அடுக்கடுக்க சிக்கன் பீஸாக வந்துட்டே இருக்கு. வா, செம்ம ஜூஸியாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கடை திறந்தப்ப நம்ம தான் வந்து போட்டோம்.
ரம்மு சிக்கன் கிடைக்குது இங்கே, வாத்துக்கறி கிடைக்குதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இங்கே வாத்துக்கறிலையும் ரம்மு சிக்கன்லையும் பயங்கரமாக இங்கே வந்து ஃபேமஸ் ஆயிட்டாங்க. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என் நண்பர்கள்லாம் வந்து சொன்னாங்க வாத்துக்கறி இங்கே வந்து சாப்பிட்டியான்ட்டு. நான் வீடியோ போட்டதோட சரி, நான் வந்து இங்கே வாத்துக்கறி வந்து வாங்கி சாப்பிடல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ரம்மு சிக்கனு வாத்துக்கறிலாம். அதனால வந்து இந்த கடைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்தேன். ரம்மு சிக்கன் ஸோ இந்த கடையில் வந்து ஸ்பெஷல் இது. நிறைய யூனிக்கான டிஷ்ஷஸ்லாம் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து எல்லாத்தையும் நிறைய போட்டால் நம்ம டேஸ்ட் பண்ண முடியாது அதிகமாக. ஸோ அதனால் வந்து நம்ம முதல்ல வந்து இந்த ரம்மு சிக்கன் வந்து டேஸ்ட் பண்ணலாம். ஏன்னா பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருக்குது. வாவ், பார்த்தீங்கன்னா ஓல்டு மங்க் ரம்மு. ஸோ அதான் வந்து எதற்கு தான் ஊற்றி பண்ணாங்க. செம்ம டேஸ்ட்டுங்க, செம்ம சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த டேஸ்ட்டு எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆரம்பமே அமக்கலமாக இருக்குது, சூப்பராக இருக்குது ரம்மு சிக்கனு. ஸோ அதுக்கு அடுத்தது இவங்க இந்த ஃபிஷ் ஃபிங்கர் இங்கே போடுவாங்களா எனக்கு தெரியாது, அதை வந்து போட்டுட்டு இருந்தார். ஸோ நம்ம ஃபிஷ் ஃபிங்கரும் வாங்கியிருக்கோம். சூப்பராக இருக்குது, நல்லா பெருசுங்க. ஃபிஷ் ஃபிங்கர் வந்து பெருசு. இந்த கடையில் இது வந்து புது கடை தான், ஆனால் இது சாப்பிட்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பாசிட்டிவாக ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. அப்புறம் நம்ம சொன்னது ரம் சிக்கனுக்கு அப்புறம் நான் வந்து வாத்துக்கறி ஏதாவது எடுத்துருக்கணும். ஃபிஷ் ஃபிங்கர் பார்த்தது ரொம்ப ஆசையாயிடுச்சு. இப்போ வாத்துக்கறி செம்ம டேஸ்ட்டு. ஆஹா, vathu kari பார்த்தீங்கன்னா வேகத்துக்கு அதிக டைம் எடுக்கும். நல்லா வந்து குக் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஜூஸியாக இருக்கிறதுக்காக இந்த கிரேவியோட சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. நல்லா வேக வச்சுக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வாத்துக்கறி மட்டும் சரியாக வேக வைக்கலன்னா ரொம்ப கஷ்டம் சாப்பிட்றது. பார்த்தீங்களா, செம்ம பக்காவான குக்கிங். vathu kari அல்டிமேட்டு. ஓ, தலைக்கறி இதுவும் வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். மட்டன் தலைக்கறி வா, செம்ம ஜூஸிங்க. இங்கே பாருங்களேன், அப்படியே சரியான ஜூஸியாக இருக்கு பாருங்க. மட்டன்லாம் ஒரு சில செத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டாக்கிடுவாங்க, நல்ல ஜூஸியாக செய்கிறாங்க. செம்ம மீன், நெத்திலி மீன் நல்லா இருக்கு. எல்லாத்துலேயும் எப்படி இருக்குமோ அது மாரி இது நெத்திலி மீன். 65 பார்ப்போம்.
ஜூஸியாக இருக்குது இவங்களோட இதுவே. ஏன்னா நான் லாஸ்ட் டைம் சாப்பிடும் போதும் பார்த்தேன், செம்ம ஜூஸியாக இருக்கும் எங்ககிட்ட சிக்கன்லாம். கரெக்டான பதம், எதுவுமே வந்து ஹார்டாக இருக்காது. ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கனை ஹார்டாக பண்ணுறாங்க, சீ ஃபுட்டை கொடுத்தா ஹார்டாக பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக பண்ணுறாங்க குக்கிங்கு, நல்லா இருக்கு. ஈரல் சாப்பிட்டு பார்ப்போம், சூப்பராக இருக்குது. நான் வந்து கொஞ்ச நேரத்துலேயே இலைக்கட்டி பரோட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது வந்து பார்சல் வாங்கி போயிட்டே இருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து ஒரு இலைக்கட்டி பரோட்டா வந்து கேட்டு வாங்கியிருக்கோம், சாப்பிட்டு பார்க்கலாம். இவங்களோட ப்ராசஸே ஆக்சுவலாக வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆம்லெட்லாம் இது உள்ளே போடுறாங்க. ஆஹா, இது பாருங்க, முட்டை omelette. One of the best இலைக்கட்டி பரோட்டாங்க இது. செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா அந்த கிரேவிலாம் வந்து ஸ்பெஷல் கிரேவி ஏதோ ஊற்றிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வேற லெவல் இது. சிக்கன்லாம் மிக தாராளமாக போட்டிருக்காங்க. இந்த ஏரியாலேயே வந்து தலை கட்டுறதுக்கு ஒரே காரணம் இவங்க கொடுக்குற டேஸ்ட்டு, அதுவும் வந்து ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. செம்ம. எல்லா டிஷ்ஷும் வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்காக பண்ணிகிட்ருக்காங்க. இதில் முக்கியமானது என்னென்னா வயல் நத்தை. Pondicherry யில் வயல் நத்தை அவைலபிள்னா, ஸோ இவங்க கடையில் வந்து பார்த்திங்கன்னா வயல் நத்தை வந்து கிடைக்குமா. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்ம சூப்பராக டேஸ்ட்டு. அந்த காரம் கரெக்டான பதம் குக்கிங்கு. அதாவது இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா அந்த வயல் நத்தையை வந்து வேறு லெவலில் ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ட்ரை ஃப்ரைக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஃப்ளேவர் நல்லா இறங்கியிருக்கு, ஜூஸியாக இருக்குது. ஸோ அதான் வந்து முக்கியம். உங்களுக்கு வந்து வயல் நத்தை பிடிக்கும்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையாக இருக்குது. ஒரு வாழையிலலாம் போட்டு பக்கா வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய ஐட்டங்க இவங்ககிட்ட ஏகப்பட்ட ஐட்டம் வந்து இருந்துனே இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்ம இந்த friends fast food rum chicken வாத்துக்கறி so சொன்ன மாதிரியே வந்து போட்டு கலக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் தலைலாம் வந்து ரொம்ப அழகாக குக் பண்ணுறாங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. அப்புறம் வயல் நத்தை கிடைக்குது. அப்புறம் நிறையா ஐட்டம்ஸு, நிறையா டிஷ்ஷு, சைட் டிஷ்லாம் நிறையா இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிக் டேஸ்ட்டில் இருக்குது. இது இல்லாமல் ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ்லாம் வந்து இருக்குது. முக்கியமாக வந்தீங்கன்னா இலைக்கட்டி பரோட்டா பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை. ஸோ சொல்லுவேன், இலைக்கட்டி பரோட்டாவை மிஸ் பண்ணாதீங்க, சூப்பராக இருக்குது. இது இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கழிச்சு நிறைய ஐட்டம் வந்து லாப் ஐட்டம்ஸ், அதை பார்த்தீங்கன்னா இறாலாப்பா, கனவாலாப்பா இதெல்லாம் வந்து போடுறதா இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து அப்புறமா பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் சாப்பிட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அல்டிமேட் டேஸ்ட்டு. பட்ஜெட்குள்ளே ஒரு டின்னரை, நான்வெஜ் டின்னர் விருந்தா நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா ஒரு மிக சிறந்த இடமே சொல்லலாம். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
இல்லை இல்லை.